மகர ராசினியர்களுக்கு வணக்கம். இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மே 28ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5இல் இருந்த குரு 6க்கு நகர்ந்து விட்டாரே என்று கவலைப்பட வேண்டாங்க. மகர ராசினியர்களுக்கு இந்த 12க்குரிய குரு 6இல் சென்று மறைவதால் எதிர்பாராத நன்மைகளை நீங்கள் இந்த வாரத்தில் பெற இருக்கீங்க என்பதே நிசர்த்தமான உண்மையாக அமைகிறது. இதனால உங்கள் மீதிருந்த பகை அழிய இருக்குது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3இல் உச்சம் பெற்று இருப்பதால் பரம சௌக்கியம் பெற இருக்கீங்க. தேவையற்ற மன அழுத்தங்களில் இருந்து விடுதலை பெற்றால் வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எப்பொழுதும் எதிர்மறை சிந்தனைகள் நினைக்காதீர்கள். நேர்மறையாக சிந்தித்தால் கவலைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. 6இல் புதன் யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அரசாங்க வேலைகளும் வெளிநாட்டு வேலைகளுக்கும் முயற்சித்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகரராசினியர்களுக்கு கூடிய விரைவில் விசா மற்றும் அரசாங்க உத்தரவும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ உத்தியோகத்தில் சலுகைகளோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது அவசியம். வீடு மனை வாங்கும் பொழுது சொத்துக்களில் உள்ள வில்லங்கத்தை சரிபார்த்து வாங்குங்க. முக்கியஸ்தர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். மனதில் பட்டதை எல்லாம் வெளிப்படையாக பேச வேண்டாங்க. அஷ்டமாதிபதி சூரியன் 5இல் இருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் மனசஞ்சலம் ஏற்படுங்க. குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதாலும் செவ்வாய் பார்ப்பதாலும் எப்பொழுதும் ஒரு விவரிக்க முடியாத கவலையும் அச்சமும் மனதை அரிக்கும். ஆனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருக்கும் போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது தேவையான அளவிற்கு இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சுப செலவுகள் கட்டுக்கடமாமல் போகுங்க. ஆறில் குரு ஜீவநதியும் மற்றும் என்றொரு மூதுரையே உள்ளது. முயற்சி செய்தாலும் கூட எந்த செலவையும் தவிர்க்க முடியாது. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. ஆனால் திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்தால் நிச்சயம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் ஒத்துழைத்து செல்வது நல்லதுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் வாய்ப்பு இருக்கு. அதனால் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது அவசியங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு சுட்டிக்காட்டுது. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இப்போது இருக்கீங்க. கடந்த சுமார் 5 வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தால் சிரமப்பட்டு வந்த காரணத்தினால் கடைசி பகுதியான 2 வருடங்கள் ஓர் நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் சனி பகவான். இருப்பினும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க, பொறுப்புகள் கூடும். அதே போல் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. அதே போல பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு தந்தருள்வார் சனி பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே போல குடும்ப ராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் எதிர்பாராத பல நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை முறியடித்து அளவோடு லாபத்தை பெற்றிடும் திறனை அளித்தருள்வார். ராகுவுடன் இணைந்த சனி பகவான் எதிர்பாராத பண பிரச்சனை அடிக்கடி ஏற்படக்கூடுங்க. அத்தகைய தருணங்கள்ல குருவினுடைய பார்வை பலத்தினால் நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைக்க இருக்குது. சக கூட்டாளிகளினால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பொறுமை நிதானம் அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல கடைசி நாட்கள்ல பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை அளிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் காலகட்டங்கள்ல புதிய தயாரிப்புகள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அப்படியே ஈடுபட்டாலும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு கட்சியில் மறைமுக எதிர்ப்பு உருவாகுங்க. நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுவாங்க. கட்சியிலும் மறைமுக எதிர்ப்பு உருவாகுங்க. கட்சி தொண்டர்கள் எவரையும் முழுமையாக உங்களால் நம்பிவிட முடியாது. அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் கவனம் சிதறக்கூடும். தேவையற்ற எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆகியவை மேலிடக்கூடுங்க. தினமும் சுமார் 30 நிமிடங்கள் இறை தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்குங்க. இந்த தியான முறை திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவராக இருந்த சுவாமி சித்பவானந்த மகாராஜ் அவர்கள் உபதேசித்ததாகவும் நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் 28ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைந்தே சஞ்சரிப்பதால் வயல் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அனுகூலம் இல்லாத குறையை சுக்கிரன் ஓரளவு ஈடு செய்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் இருவருக்குள்ளும் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் மகர ராசினியர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிக்கனமா செலவு செய்வது அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயல்களிலும் ஈடுபடாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. தேவையில்லாமல் மற்றவர்களுடைய விஷயங்கள்ல நீங்கள் தலையிட வேண்டாங்க. அதே போல புதிதாக நிலம் வாங்குபவர்கள், மனை வாங்கக்கூடியவர்கள் பத்திரத்தை ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது மிக மிக நல்லதுங்க. பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்கள் கல்வி நிறுவனத்தை பற்றியும் அங்கு உள்ள கல்வித்தொகை எவ்வளவு என்பதை விசாரித்து கொண்டு அதற்கு பிறகு பிள்ளைகளை சேர்ப்பது நல்லது. அதற்காக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதால கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.